Welcome Tamil டிவியின் செய்தி அறிக்கை இன்று நான்காம் திகதி முதலாம் மாதம் இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு. இன்று இலங்கையில் இடம்பெற்ற மிகவும் முக்கியமான செய்தி குறிப்புகளை இன்று welcome Tamil டிவியினூடாக இன்று பார்க்க இருக்கின்றோம். வாழைச்சேனை ஆதார வைத்தியசாலையின் நிலை கவலைக்கிடமாக இருக்கின்றது. தற்போதைய நிலையில் வெளி நோயாளர் பிரிவு, அவசர சிகிச்சை பிரிவு, நோயாளர் அனுமதி பிரிவு, ஆண் பெண் விடுதிகள், குழந்தைகள் விடுதிகள், பெண் நோயினால் மற்றும் குழந்தை பேற்று விடுதி, உளநலப் பிரிவு, நரம்பியல் பிரிவு, மயக்கவியல் பிரிவு, இரத்த வங்கி என்பவற்றில் பணிபுரிய ஆக குறைந்தது நாற்பத்தி ஏழு வைத்தியர்கள் தேவை. இந்த நிலையில் பதினேழு வைத்திய அதிகாரிகள் மாத்திரமே இருக்கின்றனர். ஒரு நாளைக்கு ஐநூற்றி ஐம்பது முதல் அறுநூறு வரையான வெளி நோயாளர்களை பார்வையிடுகின்றோம். வார நாட்களில் நூற்றி ஐம்பது கிளினிக். ஒரு நாளைக்கு இருபத்தி ஐந்து முதல் முப்பது நோயாளர் வரை அனுமதி பெற்று வெளியேற்றம் நடக்கின்றது. பாரதூரமான நோயாளர்களை மட்டக்களப்பு போதனா வைத்தியசாலைக்கு அனுப்பும்போது உடன் செல்ல ஒரு வைத்தியர் தேவை. வாகரை கதிரவேலி வைத்தியசாலைகளில் இருந்து இருபது தொடக்கம் முப்பது நோயாளிகளை பெற்றுக்கொள்ளல். எம்ஓஎச் பிரிவிலிருந்து வரும் கர்ப்பிணி தாய்மாரின் குருதி வகையில் சத்திர சிகிச்சைக்கு குருதி வழங்குதல். நியமிக்கப்பட்ட சட்ட வைத்தியர் இல்லாத சந்தர்ப்பத்திலும் அனைத்து சட்ட வைத்திய சேவைகளையும் வழங்குகின்றோம். வாழைச்சேனை ஆதார வைத்தியசாலையில் வைத்தியர்கள் மிக சிரமத்தின் மத்தியில் வேலை செய்கின்றனர். பொதுமக்கள் இதை உணர்ந்து கொள்ள வேண்டும். உரியவர்கள் நடவடிக்கை எடுக்க வேண்டும். வெள்ளத்தினால் பாதிக்கப்பட்ட முல்லை மக்களுக்கு மேலும் ஒரு சோகம். பரிதாபமாக உயிரிழந்த சிறுமி. முல்லைத்தீவில் சீரற்ற காலநிலையினால் பாதிக்கப்பட்ட ஒன்பது வயது சிறுமி ஒருவர் உயிரிழந்துள்ளதாக வைத்தியசாலை அதிகாரிகள் தெரிவிக்கின்றனர். பாரிய வெள்ளத்தின் காரணமாக ஏற்பட்ட பாதிப்பினால் சிறுமியின் உடலில் கிருமி தொற்று ஏற்பட்டுள்ளதாக வைத்தியர்கள் தெரிவிக்கின்றனர். சந்திரகாந்த் கௌசியா என்ற ஒன்பது வயதுடைய சிறுமி காய்ச்சல் ஏற்பட்ட நிலையில் முல்லைத்தீவு வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். எனினும் சிகிச்சை பலனின்றி அவர் உயிரிழந்திருக்கின்றார். பிரேத பரிசோதனையின் பின்னர் அவரது சடலம் பெற்றோரிடம் ஒப்படைக்கப்பட்டிருக்கின்றது. இந்த சிறுமி கிருமி தொற்று சென்றமையினால் இந்த மரணம் ஏற்பட்டுள்ளதாக தெரிய வருகின்றது. திடீர் பணிப்புறக்கணிப்பில் வடமாகாண சபை இலங்கை போக்குவரத்து சங்க ஊழியர்கள், நடுத்தெருவில் நிற்கதியான பயணிகள். பல்வேறு கோரிக்கைகளை முன்வைத்து வடக்கு மாகாணத்தில் உள்ள ஏழு பாடசாலைகளில் இலங்கை போக்குவரத்து சபை ஊழியர்கள் இன்று புறக்கணிப்பில் ஈடுபட்டிருக்கின்றனர். நிர்வாக திறமையற்ற வடமாகாண பிராந்திய முகாமையாளரால் வடபிராந்திய சாலைகள் இழுத்து மூடப்பட வேண்டிய கட்டாயத்தில் இயங்கி வருகின்றது. ஏற்கனவே எழுத்து மூலம் உயர் பீடகங்களுக்கு அறிவித்த குற்றச்சாட்டுகளுக்கு உரிய தீர்வு கிடைக்கப்பெறாத காரணத்தினால் வடபிராந்திய தொழிலாளர்கள் மிகுந்த அச்சத்துடன் கவலையுடன் பணியாற்றி வருகின்றனர்.
இதுவரை பொதுமக்களுக்கு சேவைகள் பாதிக்கப்படாத வகையில் இரு போராட்டங்களை வடபிராந்திய முகாமையாளருக்கு எதிராக மேற்கொண்டிருந்தோம். இன்று வரை தீர்வுகள் கிடைக்கப்பெறவில்லை. இதனால் வேறு வழியின்றி வடபிராந்திய தொழிலாளர்கள் எமது நன்மையினை கருதி வடபிராந்திய முகாமையாளரில் வடக்கிலிருந்து வெளியேற்றுமாறு தெரிவித்து இன்று பணிப்புறக்கணிப்பில் ஈடுபட்டுள்ளோம் என இலங்கை போக்குவரத்து சங்க ஊழியர்கள் தெரிவிக்கின்றனர். கொழும்பில் பெண்களின் அந்தரங்கங்களை காணொலியாக பதிவு செய்த கும்பல் அதிர்ச்சி தகவல். கொழும்பில் பெண்களின் அந்தரங்க பகுதிகளை காணொலியாக பதிவு செய்த நபர்கள் தொடர்பில் அதிர்ச்சி தகவல் ஒன்று வெளியாகி இருக்கின்றது. நுகேகொடையில் தொழில் நிறுவனம் ஒன்றில் பணியாற்றும் பெண்களின் அந்தரங்க பகுதிகளை அதன் முகாமையாளர் காணொலியாக பதிவு செய்திருக்கின்றார். தொழில் முகவர் ஒன்றின் மூலம் முகாமையாளராக பணியாற்றி வரும் குறித்த நபர் பல வருடங்களாக பெண்களை ஆபாசமாக அவர்களுக்கு தெரியாமல் காணொலியாக பதிவு செய்து வந்திருக்கின்றார். பல பெண்கள் இந்த நபரின் ரகசிய காணொலிக்கு சிக்கியுள்ளதாக தெரிய வருகின்றது. தொழில் எதிர்பார்ப்பில் வரும் பெண்கள் மற்றும் அலுவலக பணியாளர்களை குறித்த நபர் மிகவும் நுட்பமான முறையில் படம் பிடித்திருக்கின்றார். அலுவலக முகாமையாளரின் மேசைக்கு கீழ் ஒரு பையை வைத்து அதற்குள் கையடக்க தொலைபேசி ஒன்றில் கேமராவை இயக்கிய நிலையில் மறைத்து வைக்கப்பட்டிருக்கின்றது. அதற்கு நேராக பெண்கள் அழைக்கப்படுகின்றார்கள். அந்த பெண்களுக்கு தெரியாமலேயே அவர்களின் அந்தரங்க பகுதிகள் அந்த கேமராவில் பதிவாகின்றது. அந்த கேமரா சரியாக படம் பிடிக்கின்றதா என்பதனை குறித்த முகாமையாளர் தொடர்ந்து சோதனையிட்டு வந்துள்ளது தெரிய வந்திருக்கின்றது. இவ்வாறான மோசடியான கும்பல்களிடமிருந்து தம்மை பாதுகாத்துக் கொள்ளுமாறு பெண்களிடம் போலீசார் வேண்டுகோள் விடுக்கின்றனர். மட்டக்களப்பில் பாடசாலை மாணவியின் கழுத்தை அறுத்த பல்கலைக்கழக மாணவன். தனது காதலை ஏற்க மறுத்த பாடசாலை மாணவியின் கழுத்தை வீதியில் வைத்து அறுத்து கொலை செய்ய முயற்சி சம்பவம் ஒன்று களுவாஞ்சிக்குடி போலீஸ் பிரிவுக்கு உட்பட்ட குருமன்வெளியில் இடம்பெற்றிருக்கின்றது. காயங்களுக்கு உள்ளான மாணவி வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளதாகவும் சம்பவத்துடன் தொடர்புடைய ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளதாகவும் பிரதான சந்தேக நபர் தலைமறைவாகி இருப்பதாகவும் களுவாஞ்சிக்குடி போலீசார் தெரிவிக்கின்றனர். வர்த்தக பிரிவில் மாவட்டத்தில் முதல்நிலையில் சித்தியடைந்த பல்கலைக்கழகத்தில் பயின்று வரும் மாணவர் ஒருவரே உயர்தரம் கற்று வரும் குறித்த மாணவியின் கழுத்தை அறுத்து கொலை செய்ய முயற்சித்ததாக சம்பவம் தொடர்பில் தெரிய வருகின்றது. இராணுவத்தை ஏமாற்றிய குற்றத்தை ஒப்புக்கொள்ளும் நாமல் குமாரா தான் இராணுவத்தில் சேர்வதற்கு போலியான சான்றிதழ்களை வழங்கியிருந்தமை உண்மையென ஒப்புக்கொள்வதாகவும் அதற்காக நீதிமன்றம் விதிக்கும் எந்த தண்டனையும் ஏற்றுக்கொள்ள தயாரென தெரிவிக்கின்றார் உளவாளி நாமல் குமாரா. ஜனாதிபதி கொலை திட்ட விவகாரத்தை மூடிமறைக்க விடப்போவதில்லை எனவும் அது தொடர்பில் தான் வெளியிட்ட விவரங்கள் உண்மையெனவும் அவர் குறிப்பிடுகின்றார். நாமல் குமாராவின் தகவல் பின்னணியில் குழப்ப நிலை அடைந்திருந்த ஜனாதிபதி அக்டோபரில் அவசர முடிவுகளை எடுத்து நீதிமன்ற தலையீட்டின் பின்னணியில் மீளவும் ஐக்கிய தேசிய கட்சி அரசை அமைத்திருந்தமை குறிப்பிடத்தக்கது.
போலீஸ் உருவப்படத்துக்கு லஞ்சம், இரு இளைஞர்கள் அதிரடியாக கைது. வவுனியா யாழ் வீதியில் நிறுவப்பட்டிருக்கும் போலீஸ் உருவ அட்டைக்கு லஞ்சம் வழங்குவது போன்று பாவனை செய்து படம் எடுத்த இளைஞர்கள் இருவர் கைது செய்யப்பட்டுள்ள சம்பவம் இடம்பெற்றிருக்கின்றது. போலீசாரை கேலிக்கு உட்படுத்தியதன் பின்னணியிலேயே தனியார் நிறுவனம் ஒன்றில் பணியாற்றும் மேற்படி இருவரும் கைது செய்யப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவிக்கின்றனர். வவுனியா யாழ் வீதியில் பெருமளவு போலீசார் ரோந்து நடவடிக்கையில் ஈடுபடுவதுடன் வீதி போக்குவரத்து விதிகளை மீறுவதாக போலீசார் நிறுத்தப்படுவோர் வாத பிரதிவாதங்களில் ஈடுபடும் சம்பவங்கள் இடம்பெற்று வருகின்றமை குறிப்பிடத்தக்கது. தயாசிறி ஜெயசேகரவுக்கு செயலாளர் பதவி. ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சியின் பதவியை நாடாளுமன்ற உறுப்பினர் தயாசிறி ஜெயசேகரவுக்கு வழங்க தீர்மானித்துள்ளதாக கட்சியின் மத்திய குழு தெரிவிக்கின்றது. துமிந்த திசநாயக்கா மஹிந்த எதிர்ப்பாளராக இருந்த நிலையில் மைத்திரி மஹிந்த திடீர் ஒற்றுமையை காப்பாற்றும் நிமித்தம் கட்சியின் செயலாளர் பதவியிலும் தற்காலிக மாற்றம் இடம்பெற்றிருக்கின்றது. இந்த நிலையில் தயாசிறி ஜெயசேகரவுக்கு பெரும்பான்மையான சுதந்திர கட்சி உறுப்பினர்கள் ஆதரவு தெரிவிப்பதன் பின்னணியில் அவரையே கட்சி செயலாளராக நியமிக்க தீர்மானிக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. கோத்தபாயவின் வழக்கு அடுத்த வாரத்துக்கு ஒத்திவைப்பு. ராஜபக்ச நினைவக புனர்நிர்மாணத்தின் பேரில் பொதுமக்கள் நிதியை முறைகேடாக பயன்படுத்தியதாக கோத்தபாய ராஜபக்ச மற்றும் மூவருக்கு எதிராக கொடுக்கப்பட்டிருந்த வழக்கின் விசாரணை ஜனவரி பதினோராம் திகதி வரை ஒத்திவைக்கப்பட்டிருக்கின்றது. தமது கட்சிக்காரர்களுக்கு தேவையான ஆவணங்கள் சமர்ப்பிக்கப்படவில்லை என கோத்தபாய தரப்புக்கு ஆஜரான ஜனாதிபதி சட்டத்தரணி அலி சப்ரி வாதிட்டிருந்த நிலையில் விசாரணை ஒத்திவைக்கப்பட்டிருக்கின்றது. உச்சநீதிமன்றத்தில் அடிப்படை உரிமை வழக்கு தாக்கல் செய்ததன் ஊடாக தொடர்ச்சியாக கோத்தபாய கைதிலிருந்து தப்பி வந்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. எதிர்க்கட்சி தலைவரின் காரியாலயம் மற்றும் உத்தியோகபூர்வ இல்லம் ஆகியவற்றுக்கு யாரும் வழங்காமல் இருக்க தமிழ் தேசிய கூட்டமைப்பு தீர்மானித்துள்ளது. இதன் காரணமாக எதிர்க்கட்சித் தலைவர் மஹிந்த ராஜபக்சவுக்கு குறித்த காரியாலயம் மற்றும் உத்தியோகபூர்வ இல்லம் ஆகியன இல்லாமல் போகும் நிலை ஏற்பட்டுள்ளது. பாராளுமன்றில் தற்பொழுது எதிர்க்கட்சித் தலைவர் ரா சம்பந்தன் என்ற நிலைப்பாட்டின் அடிப்படையில் தமிழ் தேசிய கூட்டமைப்பு இந்த தீர்மானத்தை மேற்கொண்டுள்ளதாக அரசியல் தகவல் தெரிவிக்கின்றன. எதிர்க்கட்சித் தலைவர் தொடர்பில் ரா சம்பந்தன் மற்றும் மஹிந்த ராஜபக்ச ஆகியோருக்கு இடையில் ஏற்பட்டிருக்கும் முரண்பாட்டை தீர்க்க பாராளுமன்ற தெரிவுக்குழு ஒன்றை நியமித்து அதனூடாக இறுதி தீர்மானம் ஒன்றை அறிவிக்கும் வரை எதிர்க்கட்சி தலைவராக ரா சம்பந்தன் செயற்படுவார் என தமிழ் தேசிய கூட்டமைப்பின் சிரேஷ்ட உறுப்பினர் தெரிவிக்கின்றார். இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டுக்கான சத்தியப்பிரமாணம் உறுதியுரை. அட்டாளைச்சேனை தள ஆயுர்வேத வைத்தியசாலையில் கடமையாற்றும் வைத்தியர்கள் மற்றும் உத்தியோகத்தர்கள் இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டுக்கான சத்தியப்பிரமாண உறுதியினை வழங்கும் நிகழ்வு வைத்திய அத்தியட்சகர் அஸ்லம் தலைமையில் இடம்பெற்றது. இதன்போது வைத்தியர்கள், உத்தியோகத்தர்கள் மற்றும் ஊழியர்கள் இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டுக்கான உறுதியினை எடுத்துக்கொண்டனர்.
அதனைத் தொடர்ந்து வைத்திய அத்தியட்சகர் அஸ்லம் மற்றும் அபிவிருத்தி உத்தியோகத்தர் சம்சுதீன் ஆகியோர் புது வருடத்துக்கான அரச கடமைகள் பற்றி விளக்க உரையினை வழங்கி வைத்தமை குறிப்பிடத்தக்கது. புதிய அமைச்சரவை தொடர்பான வர்த்தகமானியில் திருத்தங்கள். புதிய அமைச்சரவையின் விடயதானங்களை உள்ளடக்கி வெளியிடப்பட்ட வர்த்தகமானி அறிவித்தலில் திருத்தங்களை மேற்கொள்ள அரசாங்கம் தீர்மானித்திருக்கின்றது. ஜனாதிபதி மைத்திரிபால சிறிசேனா, பிரதமர் ரணில் விக்ரமசிங்க மற்றும் அரசாங்கத்தின் சிரேஷ்ட அமைச்சர்களுக்கு இடையில் பல சந்தர்ப்பங்களில் முன்னெடுக்கப்பட்ட கலந்துரையாடல் பிரதிபலனாக அமைச்சர்களின் குறித்த வர்த்தகமானி அறிவித்தல் திருத்தம் மேற்கொண்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. திருத்தம் செய்யப்பட்டுள்ள வர்த்தகமானி அறிவித்தலினூடாக பிரதமர் ரணில் விக்ரமசிங்கவின் கீழ் பகிரப்பட்டுள்ள பல விடயங்களை ஏனைய அமைச்சரின் கீழ் கொண்டுவரவும் தீர்மானிக்கப்பட்டிருக்கின்றது. திரிபீடகம் தேசிய மரபுரிமையாக பிரகடனம். பௌத்தர்களின் மறைநூலாக கருதப்படும் திரிபீடகம் தேசிய மரபுரிமையாக பிரகடனம் செய்யப்பட்டிருக்கின்றது. இது தொடர்பான நிகழ்ச்சி ஜனாதிபதி மைத்திரிபால சிறிசேனா தலைமையில் மாத்தளை அலுவிகாரையில் நடைபெற்றிருக்கின்றது. உலகில் உள்ள சமய நூல்கள் மத்தியில் பௌத்த திரிபீடத்துக்கு அதிக முக்கியத்துவம் வழங்கப்படுகின்றது. கிறிஸ்துவுக்கு முன்னர் முதலாம் நூற்றாண்டில் பலகம்பா மன்னரின் ஆட்சி காலத்தில் திரிபீடத்துக்கு நூலுருவம் கொடுக்கும் முயற்சி ஆரம்பிக்கப்பட்டது. இந்த புனித நூலை பாதுகாத்து சர்வதேச சமூகத்தின் முன்னிலையில் கொண்டு செல்லும் நோக்கத்துடன் அதனை தேசிய மரபுரிமையாக பிரகடனப்படுத்துவதென ஜனாதிபதி தீர்மானித்துள்ளதாக ஜனாதிபதியின் செயலாளர் உதய செனவிரட்ன தெரிவிக்கின்றார். மாவனல்லை சஹீராவுக்கு மற்றுமொரு தேசிய விருது. இலங்கையின் தேசிய உற்பத்தி திறன் செயலகத்தினால் வருடாந்தம் நடத்தப்படுகின்ற தேசிய உற்பத்தியின் திறன் விருது போட்டியில் இவரிடம் மாவனல்லை சஹீரா கல்லூரி முதற்தர பாடசாலைகள் மத்தியில் மூன்றாம் இடத்தை சுவீகரித்துக் கொண்டது. உற்பத்தி திறன் கருப்பொருளாக அமைவாக தங்களின் வளங்கள் மூலம் ஆக கூடுதலான பயன்களை பெற்ற பாடசாலைகள் தரவரிசைப்படுத்தப்பட்டு இந்த விருதுகள் வருடாந்தம் வழங்கப்பட்டு வருகின்றது. இந்த அடிப்படையில் மாவனல்லை சஹீரா தேசிய பாடசாலை தனது வரலாற்றில் முதன்முறையாக முதலாம் பிரிவில் மூன்று இடத்தை பெற்றுக் கொண்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. சந்திரிகாவுடன் உள்ள கட்சி அமைப்பாளர்களின் பதவி பறிக்கப்படும். சந்திரிகா பண்டாரநாயக்கா குமாரதுங்கவுடன் இணைந்து ஐக்கிய தேசிய கட்சிக்கு ஆதரவு கொடுக்க தயாராகும் ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சியின் அமைப்பாளர்களின் அமைப்பாளர் பதவியை நீக்குவதற்கு நடவடிக்கை எடுக்கப்படும் என அந்த கட்சியின் பொருளாளர் திசநாயக்கா தெரிவிக்கின்றார். இந்த அமைப்பாளர்களுடன் பாராளுமன்ற உறுப்பினர்கள் குழு ஒன்றும் அமைச்சு பதவிகளுக்கு ஆசை வந்து இணைத்துக் கொள்வதற்கும் ரகசிய பேச்சுவார்த்தை இடம்பெற்று வருவதாக அவர் குறிப்பிடுகின்றார். கிழக்கு மாகாண ஆளுநராக அசாத் சாலி.
இன்று மாலை அல்லது சில தினங்களுக்குள் கிழக்கு மாகாண ஆளுநராக அசாத் சாலி நியமிக்கப்பட உள்ளதாக ஜனாதிபதி வட்டார செய்திகள் தெரிவிக்கின்றன. மேல் கொத்மலை நீர்த்தேக்கத்தில் இருந்து இனந்தெரியாத பெண்ணொருவரின் சடலம் மீட்பு. தலவாக்கலை போலீஸ் பிரிவுக்கு உட்பட்ட மேல் கொத்மலை நீர்த்தேக்கத்தில் இனந்தெரியாத பெண்ணொருவரின் சடலம் ஒன்று தலவாக்கலை மேல் கொத்மலை நீர்த்தேக்கத்திலிருந்து மீட்கப்பட்டுள்ளதாக தலவாக்கலை போலீசார் தெரிவிக்கின்றனர். குறித்த சடலம் மேல்கொத்மலையின் மத்திய பகுதியில் மிதந்து கொண்டிருந்ததாகவும் அதனை இனங்கண்ட பிரதேசவாசிகள் தலவாக்கலை போலீசாருக்கு தகவல் வழங்கியமையை அடுத்து குறித்த சடலம் மீட்கப்பட்டிருக்கின்றது. மீட்கப்பட்ட பெண்ணின் சடலம் அடையாளம் காணப்படவில்லை எனவும் தலவாக்கலை போலீசாரின் ஆரம்ப கட்ட விசாரணைகளிலிருந்து தெரிய வந்திருக்கின்றது. சம்பவம் தொடர்பில் தடயவியல் போலீசார் வரவழைக்கப்பட்டு விசாரணைகள் ஆரம்பித்துள்ளதோடு மரண விசாரணைக்காக நுவரேலியா மாவட்ட நீதிமன்ற நீதவான் தலைமையில் மரண விசாரணைகள் இடம்பெற்றுள்ளதுடன் சட்ட வைத்திய அதிகாரிகள் பிரேத பரிசோதனைக்காக சடலம் நுவரேலியா மாவட்ட வைத்தியசாலைக்கு அனுப்பி வைக்கப்பட்டுள்ளதாக தலவாக்கலை போலீசார் தெரிவிக்கின்றனர். இலங்கையில் தலைக்கு மேலாக பறக்க போகும் அதிநவீன ரயில்கள், பெரும் மகிழ்ச்சியில் நாட்டு மக்கள். கொழும்பு மற்றும் அதனை அண்டியுள்ள பகுதியில் நிலவும் கடும் வாகன நெருக்கடியை கட்டுப்படுத்துவதற்காக கொழும்பு நகரத்துக்குள் இலகு ரயில் கட்டமைப்பொன்றை அமைப்பதற்கு ஜப்பான் சர்வதேச புரிந்துணர்வு நிறுவனம் நிதி மற்றும் தொழில்நுட்ப உதவியை வழங்குவதற்கு உடன்பட்டிருக்கின்றது. இந்த இலகு ரயில் இடம்பெயர்வு கட்டமைப்பின் மூலம் நிர்வாக கேந்திர நிலையம், வணிக மத்திய நிலையம் மற்றும் கொழும்பை அண்டியுள்ள அதிக மக்கள் தொகையுடன் கூடிய தங்குமிட பிரதேசங்களை ஒன்றுடன் ஒன்று தொடர்புபடுத்துகையில் நிர்மாணிக்கப்பட்டு திட்டமிடப்பட்டிருக்கின்றது. இதுபோன்ற இந்த இலகு ரயில் இடம்பெயர்வு கட்டமைப்பு நெடுஞ்சாலை வலைப்பின்னலுடன் மாதிரி போக்குவரத்து நிலையத்துக்கும் இலகுவான முறையில் பிரவேசிக்கக்கூடிய வகையில் அபிவிருத்தி செய்யப்பட்டுள்ளது. இந்த திட்டத்தின் கீழ் கொழும்பு கோட்டை மாதிரி போக்குவரத்து மத்திய நிலையத்திலிருந்து மாலபே டிப்போ வரையில் பதினாறு ரயில் நிலையங்களுடன் பதினேழு கிலோமீட்டர் நீளத்தை கொண்ட இலகு ரயில் பாதை கட்டமைப்பொன்று இரண்டு லட்சத்தி நாற்பத்தி ஆறாயிரத்தி அறுநூற்றி நாற்பத்தி ஒரு மில்லியன் ஜப்பானிய முதலீட்டுடன் மேற்கொள்வதற்கு திட்டமிடப்பட்டுள்ளது. நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது welcome Tamil டிவியினூடாக இன்று இலங்கையில் இடம்பெற்ற மிகவும் முக்கியமான செய்தி குறிப்புகளை கேட்டுக்கொண்டிருக்கின்றீர்கள். தொடர்ந்து இன்றைய தினம் பிறந்த நாளை கொண்டாடும் அனைத்து உறவுகளையும் welcome Tamil TV குடும்பத்தின் சார்பில் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றோம். நன்றி. மீண்டும் இன்னுமொரு இலங்கை பற்றிய செய்தி குறிப்பில் உங்களை சந்திப்போம். நன்றி. Welcome Tamil TV செய்தி பிரிவு.